This video sponsored by School of Business Organisation Private Limited, SBO.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
The play time.
Stay.
It is a play time. விளையாடுற நேரம். ஒருத்தனுக்கு தூக்க நேரம். ரெண்டு பேர் விளையாண்டுட்டு இருக்கானுங்க.
நீங்க வாடா. இங்க பாரு குட்டி.
காதை ஆட்டுறதை பாருங்க பஸ்.
இங்க வாடா.
பட்டு செல்லக்குட்டி யார் எங்க தங்கம்?
எங்கடா ஓடுறீங்க? அங்க பாருடா. அங்க பாரு.
என் அம்மளு குட்டி யாரு? என் பொம்மை குட்டி யாரு?
பாரு.
இவங்களை எல்லாத்தையும் பார்க்க சொல்லி ஒரு அக்கா இவங்களை கம்பல் பண்ணிட்டுருக்காங்க. பட்டு யார் என் செல்ல குட்டிங்க கேட்குறானுங்க பாருங்க.
அங்க அங்க எதுவும் பாரு. இங்க பாருடா.
அம்மா குட்டி யாரு? என் பட்டு குட்டி யாரு?
இங்க வா. இங்க பாரு. மண்ணத்தை படு.
என் புஜ்ஜு குட்டி யாரு?
எங்கடா ஓடுற? இங்க வா.
என் மியா குட்டி யாரு?
ஐயோ, ஷிலிமா எங்க ஓட போற? படுங்க ரெண்டு.
அமுக்காத குழந்தை, உடு குழந்தை, உடு உடு உடு, அவ்வளோதான்.
நல்லா படுங்க. நல்லா படுங்க. எங்கடா ஓட எக்ஸ்ரே பண்ற?
சம்ம பாப்புமா செவிலிமா பாப்பா பாரு.
ஐயோ, அங்க படு படு.
ஆறா குழந்தைங்கள இது பண்ணிடாத.
நல்லா படு. அங்க பாரு, அங்க பாரு.
அம்மா பாப்பா பாரு.
ஏய், எங்கடா ஓட?
சரி விட்டுறடி அவனை.
படு.
அம்மா பாப்பா பாரு.
நல்லா.
சரி விடு விடு, பாப்பா பார்க்கட்டும். அப்போ பாப்பா பாரு. ஏ குட்டி பாப்பா, குட்டி பாப்பாடா தங்கம்.
ஒரு நிமிஷம் பக்கத்துல வச்சுக்கிட்டேன்.
இதுதான் ரியாக்ஷன். இவனுங்கெல்லாம் ரோஸ் அளவுக்கெல்லாம் பார்த்துக்கிறது இல்லை பஸ்.
ஆமா,
விட்டுரு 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 விட்டுரு, வச்சிரு பாப்பா வச்சிரு பத்திரமா. வேறு உருண்டு உருண்டு ஒருத்தன் ஓடியே போயிட்டாங்க. அடுத்தங்க அடுத்த. இப்போ கொஞ்சம் கால் வந்து பட்டு பாப்பா வெய்ய கீழே. இப்போ கொஞ்சம் கால் வந்துருச்சு. எல்லாம் வாக்கிங் மூடில் இருக்கிறானுங்க.
இதுக்கு அக்கா தான் அம்மா. கூத்துடா.
கண்ணத்துல பட்டு நடிக்கிறான். அடிக்கூடாது சரியா? அடிக்கூடாது அடுத்தவங்கள. சாரி கேளு, சாரி கேளு.
வெள்ளையோட வெள்ளையாக மெர்ஜ் ஆகிட்டானுங்க. வெள்ளை
சாரிக்கா, சாரி சாரி.
டவலுக்கும் இவங்க கலரும் மெர்ஜ் ஆகிடுச்சு.
ஏய்
அடாடா உருள்றா பஸ்.
உள்றா உள்றா உளுன்றா
விட்ரு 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 விட்ரு.
உளுன்ற கொல்லாத்த போயிருமா?
ஆஹா, அவனுங்களுக்கெல்லாம் இல்லை விடு.
டேய், நான் உனக்கு என்ன பண்ணலாமா? வச்சுட்டு போறதுக்கு அக்காவோட கையில. ஐயோ ஐயோ, நடக்கிறத பாரு, ஸ்டைல் வேற இருக்கு. ஐயோ
மிக்கல் வந்துருச்சு, மிக்கல் வந்துருச்சு.
தூங்காதீங்க, எனக்கு விளையாடணும் சரியா?